நாளும் கோளும் என்ன செய்யும் அப்படிங்கிறதை பற்றி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவாசு வருடம் ஆகஸ்ட் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், அது மட்டும் இல்லைங்க, உங்களோட திசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் அப்படிங்கிறதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையிலையும் இந்த கோச்சார ரீதியான கிரக மாற்றங்களின் அடிப்படையிலையும் இந்த காலகட்டத்தில் நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்க போகுது, உங்களுடைய பிறப்பு நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றியும் விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சந்திர வடிவேல். இப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கும்பம் ராசி காலச்சக்கரத்தின் பதினோராவது ராசியா இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலே ராகு பகவான் இருக்கக்கூடிய இந்த அமைப்பு, அதே போல இரண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரவ நிலையில் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இங்கே ஒரு ஒரு அருமையான விஷயமாக உங்களுக்கு இருக்குது. அப்ப இந்த காலகட்டத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறதை பற்றி விரிவாக நம்ம பார்ப்போம். கும்பம் ராசி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்க காலச்சக்கரத்தின் பதினோராவது லாபஸ்தானம், ஆசைகள், எண்ணங்கள், விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. எந்த ஒரு இடத்துல இருந்தாலுமே உயர்வான இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது நமக்குனே உண்டான ஒரு சிறப்பு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா தலைமைத்துவம் அப்படிங்கிறது நமக்கு எப்போதுமே தேடி வரும். அதே போல பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் கூட்டத்தில் நின்னாலும் ஒரு இடத்துல இருந்தாலும் கும்பராசிக்காரங்களுக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது சிறப்பு அப்படிங்கிறது கிடைக்க செய்யும். கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இயல்பாகவே உண்டு. இப்போ என்ன விஷயம் நடக்க இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ பாருங்க, வேலை தொழிலில் ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு சிந்திச்சிங்க, வருமானத்தில் ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு சிந்திச்சிங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தை நீங்க பயன்படுத்திக்கலாம். ஒரு அருமையான காலகட்டம் இந்த காலகட்டம். அதே போல கூட்டு கூடுதலா நம்ம கூட வேலை செய்கிறவங்க அப்படிலாம் நமக்கு ரொம்ப ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதுலேயும் நமக்கு மூத்தவர்கள் முன்னால வாக்குவாதங்கள் செய்ய வேண்டாம். வயது மூத்தவர்கள், அதே போல மேலதிகாரிகள், இவங்கள்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தவிர்த்துக்கணும். ஏன்னா சனி இரண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்துல வக்ரம் பெற்றிருக்கிறார்.
ஏழரை சனி அப்படிங்கிறது இன்னும் முடியலை. யாருக்கு? கும்பராசி நேயர்களுக்கு இன்னும் முடியலை, அதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க. முடிகிற தருவாயில் இருந்தாலும் இன்னும் முடியலை அப்படிங்கிறது தான் விஷயம். அதே போல் நீங்கள் தொழில் செய்கிறவங்களுக்கு ப்ராஜெக்ட் பேஸில் தொழில் செய்கிறோம் அப்படின்னாக்க கொஞ்சம் ப்ராஜெக்ட்லாம் கிடைக்கிறது கொஞ்சம் தடை தாமதம் ஏற்படத்தான் செய்யும். ஆனாலும் கடைசியில் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும், ப்ராஜெக்ட்லாம் கிடைக்கும், கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்குது. அப்போ உங்களுக்கு பொறுமை அவசியம் அப்படிங்கிறது தான் இங்கே உள்ள விஷயம். எதில்? வேலை அமைப்பு, தொழில் அமைப்புகளில் இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் பொறுமை நிதானமும் அவசியம். எதுனா கும்பராசி அன்பர்களுக்கு. கும்பராசி அன்பர்களை பொறுத்த வகையில் கடந்த காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டாச்சு, ரொம்ப சிரமப்பட்டாச்சு. உங்களுடைய சிரமங்களுக்கு அளவே இல்லை. ஏன்னா நினைச்சது எதுவுமே நடக்கலை. ஏன் தான் நடக்கலை அப்படிங்கிற காரணமும் நமக்கு புரியலை. ஆமாம், ஒரு குழப்பமான போக்கு அப்படிங்கிறது உருவாயிருச்சு. வேலை, தொழில், வருமானம், குடும்ப உறவுகள் அப்படின்னு பல்வேறு வகையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரமங்களை அனுபவிச்சாச்சு. அந்த சிரமங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பதில் சொல்லும் வகையில் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது. கொஞ்சம் பயன்படுத்திக்கலாம், அந்த காலகட்டத்தை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கலாம். எதுலையும் அவசரம் வேண்டாம். எதை செய்யறதுனாலும் பொறுமையாக பிளான் பண்ணி ஸ்லோவாக பொறுமையாக செய்யுங்க, அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் புது முயற்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இப்போ கையில் எடுக்க வேண்டாம். ஏற்கனவே திட்டமிட்டிருக்கேன், ஏற்கனவே ஒரு செயல் செஞ்சு வச்சிருக்கேன், அது பாதியில் இருக்குது அப்படின்னா அதை தொட்டு செய்யலாம். இப்போ என்னன்னா இடமாறுதல் அப்படிங்கிறது ஏற்கனவே நமக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்கோம், ஏற்கனவே நம்ம வந்து அதற்கான முயற்சி எடுத்திருக்கோம் அப்படின்னா அதை செய்யுங்க. பிஸ்னஸ் சம்மந்தமாக இடமாற்றம் செய்யணும்னு ஒரு முயற்சி எடுத்திருக்கோம் அப்படின்னா அதை கண்டினியூ பண்ணுங்க, நல்லா இருக்குது அப்படிங்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஏற்கனவே ஒரு விஷயம் நார்மலாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அதை கண்டினியூ பண்ணுறது தான் நல்லது, நல்லாவும் இருக்குது. அடுத்து ஃபேமிலி லைஃப்பெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, ஃபேமிலி லைஃப்பை பொறுத்த வகையில் கொஞ்சம் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, எட்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டுல சனி பகவான் வக்ரமும் சமசப்தமான பார்வைகள், இரண்டு கிரகங்களின் பார்வைகள். அப்ப என்னன்னா எந்த இடத்துலையும் வாக்குவாதம் பண்ணக்கூடாது, வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கணும். அதுலேயும் குறிப்பா குடும்பத்துல கணவன் மனைவி குடும்ப உறுப்பினர்களிடையே மனக்க அதாவது வீண் விவாதத்தை தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது மனஸ்தாபங்கள் இல்லாம ரொம்ப சுமூகமா போகிறதுக்கு ஒரு நல்ல வழி அப்படிங்கிறது உருவாகுது. அதனால கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அதே போல திருமணம் வயசாயிருச்சுப்பா, திருமணம் செய்யலாமா? திருமண ஏற்பாடுகள் ஏதாவது நடக்குமா? திருமணத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்குமா அப்படிங்கிற கேள்விகள்லாம் சில பேர்கிட்ட இருக்குது. திருமணம் வரன் அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிங்க, ஒன்றும் தப்பு இல்லை, பாருங்க, வரன் பாருங்க. கொஞ்சம் வரன் அமைகிறது கொஞ்சம் லேட்டானாலும் நல்லபடியாக சிறப்பாக அமையும். ரிலேஷன்ஷிப் நல்லபடியாக புல்ட் ஆகக்கூடிய, அதாவது ரிலேஷன்ஷிப்பில் ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. பேச்சில் கொஞ்சம் கவனம் வேணும். கும்பராசினியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா பேச்சில் கவனம் வேண்டும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. மாணவர்களை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னாக்க புது முயற்சி பழைய முயற்சி அப்படின்னு எல்லா முயற்சிகளும் செய்யலாம். ஏற்கனவே எடுத்த முயற்சி தோல்வி அடைஞ்சாலும் மறுபடியும் எடுக்கலாம், அல்லது புதுசாகவே ஒன்று செய்யணும்னு திட்டமிட்டாலும் செய்யலாம். மாணவர்களை பொறுத்த வகையில் படிப்பு சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கு. பெண்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். பெண்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ பெண்களை பொறுத்த வகையில் எப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் பொறுமையாக போகணுங்க. குடும்ப பெண்கள், இல்லத்தரசிகள், கும்பராசி பெண்கள்லாம் கொஞ்சம் பொறுமையாக தான் போகணும். ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்கரம் பெற்றிருக்கிறதும், மூன்று குடையவன் எட்டில் போய் இருக்கிறதும், இவங்க இந்த பார்வை பலன்கள் இப்படி இருக்கிறதுனால என்னன்னா அடிக்கடி கோபம் வரும். யாரால வரும் அப்படின்னா ரெண்டு விஷயம், குடும்ப உறுப்பினர்களால் வரும், இன்னொன்று அக்கம் பக்கம் சொந்த பந்தத்தால் வரும். அதனால கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கையாளணும், அவசரப்படக்கூடாது, எல்லாத்தையுமே புரிஞ்சுக்கணும் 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 அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, எதிர்த்தரப்புல இருந்து என்ன பேசினாலும் அதில் இருக்கிற நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துக்கங்க. ஆமாம், அதில் வரக்கூடிய உங்களை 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 வந்து என்னன்னா உங்களை பற்றி தாழ்வாக பேசினாலோ அல்லது விமர்சனம் செஞ்சாலோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். அதுக்கெல்லாம் நீங்கள் ரியாக்ஷன் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. கோபம் வரும், ஒரு டென்ஷன் வரும், தவறாக புரிஞ்சிக்கக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதே போல் அவசரம் எதையும் செய்கிறதுல கொஞ்சம் அவசரம் வேண்டாம். அவசரம் இல்லாமல் பொறுமையாகவே பண்ணுங்க இந்த மாதத்தில். அடுத்து பாருங்கள், ஹெல்த்து. உடம்புல எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படின்னா கொஞ்சம் கூடுதல் கவனம் உடம்புல எடுத்துக்கத்தான் வேணும். ஏன்னா தசைப்பிடிப்பு, இந்த எலும்பு எலும்பு கொஞ்சம் அப்பங்கங்க வலிக்கிறது, இந்த மாதிரி விஷயம்லாம் வரும். அதனால் கொஞ்சம் அப்பப்போ வரும், இது இயற்கை தான். இதில் வந்து ரொம்ப கூடுதலாக பயப்பட வேண்டாம் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அதே போல் அதிகப்படியான யோசனை வேண்டாம். ஏன்னா ராசியிலே ராகு பகவான் இருக்கிறதுனால தாறுமாறாக ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக திங்க் பண்ண வைப்பார். அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ அதுவோ இதுவோன்னு பிரம்மாண்டப்படுத்தி காமிப்பார் எல்லாத்தையுமே. சின்ன விஷயத்தை பெரிய பிரம்மாண்டமாக பில்டப் கொடுத்து காமிக்கிறது, அதே போல் பெரிய விஷயத்தை சாதாரணமாக எடுத்துக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயத்த கூட அது கொஞ்சம் மிஸ் பண்ணிடுவீங்க. ஆனால் சின்ன சின்ன கெடுதல் தரக்கூடிய விஷயங்களை ரொம்ப பில்டப் பண்ணி ரொம்ப அதை பெருசாக்கி ஒரு தவறான புரிதலையும் கொண்டு வந்து விட்டுரும். அதனால் கொஞ்சம் கவனம் வேண்டும், வார்த்தைகளில் கவனம் வேண்டும். மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. யோகா, மெடிடேஷன், தியானம் போன்ற விஷயங்களை பண்ணிக்கோங்க. புது முயற்சிகள் இப்போதைக்கு வேண்டாம், புது முயற்சிகள் இப்போதைக்கு வேண்டாம் அப்படிங்கிறது தான் இதோட இது. அதே போல் வரன், வாழ்க்கை துணை தேடுறவங்க, வரன் பார்க்குறவங்க பாருங்க, கொஞ்சம் தேர்வு பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் இந்த மாதம் முடியட்டும். முடிஞ்சவுடனே ஆவணி மாதத்தோட பிற்பகுதியில் உங்களுக்கு வரன் அப்படிங்கிறது சிறப்பாகவே அமையும். ஸோ கிட்டத்தட்ட இந்த பலன்கள் எல்லாம் இப்படி இருக்குது. உங்களோட ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம்னா அவிட்ட நட்சத்திரம் தாங்க. அவிட்ட நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். வார்த்தைகளில், உறவுகளில், இளைய சகோதர உறவுகளில் கவனம் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்குது. பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். ஆமாம். அடுத்து பாருங்க, சதயம் நட்சத்திரம். சதய நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எதையுமே கொஞ்சம் பிரம்மாண்டமாக திங்க் பண்ண வைக்கிறது, அதை செய்யலாம் இதை செய்யலாம்னு கொஞ்சம் மோட்டிவேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் நடக்கும். ரொம்ப வேகமான செயல்பாடு அப்படிங்கிறத கொடுக்கும். கொஞ்சம் நிதானமாகவே செயல்படுறது அப்படிங்கிறது நல்லது. அடுத்து பூரட்டாதி நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் குடும்பம், வாழ்க்கை, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதை பற்றி கொஞ்சம் யோசிக்கணும். எதிர்காலம் குறித்து க கொஞ்சம் யோசிக்கிறது, வீடு வண்டி வாகனங்கள் பற்றி யோசிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்களை கொடுக்கும். அது உங்களோட சந்தர்ப்ப சூழ்நிலைகள், இந்த பொருளாதார சூழ்நிலை, உங்களோட பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அது சார்ந்த முடிவுகளை நீங்கள் எடுத்து செய்யலாம். உங்களுடைய பிறப்பு சா சாதகம் பற்றிய விவரங்களையும் அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ம நட்சத்திரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றியும் முழுமையாக தசாபுத்தி அடிப்படையில் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து அதற்கு என்னென்ன இந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் ஜாதகத்தின் முழு பலனையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா, அதுவும் நம்மக்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலுக்கு கீழேயே பார்த்தீங்கன்னாக்க நம்பர் இருக்குது. இந்த டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.